நம்ம சேனலை பார்க்க விருப்பம் நண்பர்களே, நம்ம நம்மளுடைய ONLY SIVAJI GANESAN சேனலில் நிறைய படங்களுடைய ஷூட்டிங் மூமெண்ட்ஸை பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு படத்துடைய ஷூட்டிங் மூமெண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சம்பவம் வந்து ரொம்பவே காமெடியான ஒரு சம்பவம். ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது. சரி வாங்க பார்க்கலாம். இந்த சம்பவம் வந்து சிவாஜி சாரும் பிரபு சாரும் சேர்ந்து நடித்த சங்கிலி படத்தில் தான் நடந்துச்சு. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங்கில் தான் இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் சீன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து சாதாரணமாக டிரெக்டர்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு தனியாக ஸ்டன் மாஸ்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க தான் வந்து கோரியோகிராஃப் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சங்கிலி படத்துக்கு ஸ்டன் மாஸ்டராக இருந்தவர் வந்து பெப்சி விஜயன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான். ஸோ இவர் வந்து இன்னைக்கு ஒரு நடிகராக இருக்கார். ஆனால் அன்னைக்கு தேதியில் ஒரு ஸ்டன் மாஸ்டராக இருந்தவர். அப்போது ஒரு நாள் ஷூட்டிங்கில் ஆக்ஷன் சீன்ஸ் படமாக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணி சிவாஜி சாரும் பார்த்தி அப்படின்னா காலையில் ஷூட்டிங்க்கு வந்து வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா பெப்சி விஜயன்ட்ட சிவாஜி சார் கேட்டிருக்காரு, இன்னைக்கு எப்போ ஷூட்டிங் முடியும், நீ எப்போ என்ன விடுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு பெப்சி விஜயன் சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும், நீங்கள் அதுக்கப்புறம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் சீன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஷூட்டிங் நடந்திருக்கு. இப்படியே போய்கிட்டு இருக்கு. சரியா நாலு மணியும் ஆகுது. ஆனால் இங்கே தான் பயங்கரமான ட்விஸ்ட்டு. நாலு மணிக்கு அப்புறமும் ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கு. இதை சிவாஜி சார் பார்த்துட்டே இருந்திருக்காரு. ஆரம்பத்தில் நாலு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் முடிஞ்சிடும், நீங்கள் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நாலு மணிக்கு மேலே ஷூட்டிங் நடந்துட்டே இருக்கு. சிவாஜி சார் அதை கவனிச்சிட்டே இருந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. பக்கத்தில் இருந்த டெக்னீஷியன்ஸ்ட வாட்சை வந்து கழட்ட சொல்லியிருக்காரு. வாட்சை கழட்டி வாங்கிட்டு சிவாஜி சாருமே அவர் கையில் போட்டிருந்த வாட்சையுமே கழட்டியிருக்காரு. கழட்டிட்டு போய் பெப்சி விஜயன்ட்ட போய் கழட்டியிருக்காரு. இங்கே பாரு, இங்கே இருக்க எல்லா வாட்ச்லேயுமே நாலு மணி ஆயிடுச்சு, அது ஏன் உன் வாட்சில் மட்டும் இன்னும் நாலு மணி ஆகலை அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் கொஞ்சம் காமெடியாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. இதை பார்த்தோன்னே பெப்சி விஜயன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அதுக்கப்புறம் சிவாஜி சாருக்கு பெண்டிங் இருந்த ஒரு சில ஷார்ட்ஸ் அப்படியே எடுத்துட்டு சிவாஜி சாரை அனுப்பி வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்திருக்கு. ஸோ இதை வந்து பெப்சி விஜயன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. ஸோ நான் அதை உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் ஒரு சீரியஸான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அது இருக்கலாம், சிவாஜி சாருடைய ரியல் லைஃப்பில் அது வந்து இருக்கலாம். பட் சினிமான்னு வரும்போது அவர் வந்து அந்த இடத்துல அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பாருங்க. நிறைய மூமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. சிவாஜி சார் ரியல் லைஃப்பில் இருக்க மாதிரி இல்லாமல் சினிமா வாழ்க்கையில் அதை ஒரு சினிமாவை தனக்கு ஏற்ற மாதிரி மதிக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து இருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சிவாஜி சாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.